தெனாலி ராமன் தன் தோட்டத்தில் ஒளிந்திருந்த இரண்டு திருடர்களை கவனித்தார்கள். திருடர்கள் பயம் இருப்பதால் நம் நகைகளை தோட்டத்தில் உள்ள கிணற்றில் போட்டுவிடலாம்.
ஒரு பெரிய பெட்டியில் கற்களை நிரப்பி அதை தூக்க முடியாமல் தூக்கி கிணற்றுக்குள் போட்டார்.
இரவு முழுவதும் திருடர்கள் கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்தனர். அவர்கள் மிகவும் களைத்தப்பட்டனர். அவர்கள் இறைத்த தண்ணீர் ராமனின் செடிகளுக்கு பாய்ந்தது. தோட்டம் முழுவதும் நனைந்தது. காலை நேரத்தில் பெட்டியை திறந்த திருடர்கள் அதில் வெறும் கற்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சப்பட்டனர். என் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றியதற்கு மிக்க நன்றி நண்பர்களே. நீதி: ஆபத்தான நேரத்திலும் பதற்றப்படாமல் அறிவை பயன்படுத்தினால் வெற்றி பெறலாம்.
Hit that like button. Subscribe.